வந்து நம்ம கொட்டிக்குளம் பஜாருடைய பின் சைடு, பிள்ளையார் கோயிலேருந்து நம்ம நேராக தவிர்ப்புள்ளி போகக்கூடிய ரோடு, பின் சைடு ரோடு. இன்னைக்கு எல்லாருடைய மொத்த தண்ணியுமே வந்து இந்த ஏஎன்ஆ வீடு பின் சைடு இருக்குல்ல, அந்த காலில் தான் சேரும். ஆனால் தண்ணி மூவிங் இருக்குது. பட் நாலு எல்லா ஏரியாவுடைய தண்ணி வர்றதுனால அந்த மடையுடைய தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கனால போடல. கிட்டத்தட்ட எல்லா வீட்டுக்குள்ளும் தண்ணி போயிட்டுருக்கு. ஒரு அரை நாள் அடித்த மழைக்கு எப்படி இருக்குன்னா, அடுத்து நம்ம இன்னும் 24 48 ஹவர்ஸ் மழைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை வந்து கொஞ்சம் கவனத்தில் கொண்டு மாநகராட்சி நிர்வாகம் இதை கொஞ்சம் பேரிடர் ஆட்களை கொண்டு வந்து இது பண்ணணும். இனிமேல் தான் தயவான நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது எங்களோட மக்கள், பகுதியோட மக்கள். இதை பாருங்கள், எல்லா வீட்லேயும் தண்ணி ஏறிட்டு இருக்கு. கொஞ்சம் தயவுசெய்து இதை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இந்த காட்டு, இதெல்லாம் காட்டுப்பா, அங்கே அப்படியே தண்ணி ஏறிட்டு இருக்கு பாரு. நான் உடனே இந்த இடத்துல வந்து அலர்ட் பண்ணி மக்கள் கொஞ்சம் மாநகராட்சி நிர்வாக அதிகாரி கொஞ்சம் வந்து இதை கொஞ்சம் கவனம் செலுத்தணும் என்பது இந்த மக்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. அப்படி அந்த பக்கம் போ, அப்படி காட்டு, அந்த இடத்தையும் காட்டு. பார்த்து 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 அந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லாக எடு, வீட்டுக்குள்ள தண்ணி போடாம எடு. வெயிட் இருக்கு சைடில் உள்ள பாரு, அந்த இந்த எடு, அது ஃபுல்லாக எடு, ஃபுல்லாக எடு, ஃபுல்லாக எடு. இந்த காம்பவுண்டு, இந்த காம்பவுண்டை போயிடு, இந்த காம்பவுண்டு ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. தண்ணி ஃபுல்லாக மூவ், ஃபுல்லாக மூவ், வீட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டு இருக்கு.
வீட்டுக்குள்ளே போயிட்டு.
இதை வந்து மாநகராட்சினா உடனே கவனத்தில் கொண்டு வரணும். நீ டக்குனு அந்த பக்கம் போ, டக்குனு அதை கொண்டு அதை நம்ம அப்படி வீட்டில் போட்டு விட்டுருவோம். என்ன இந்த ஏரியா பொறுத்த இப்போ இமீடியட்லி வந்து அதிகாரிகள் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு சொல்யூஷன் தெரியல. உள்ள மக்களுக்கு பாவம், குடியிருப்பு பகுதி வந்து தண்ணி ஏறி இப்போ மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, சிரமத்தில் இருக்காங்க. ஏன்னா இது கொஞ்சம் மாநகராட்சி நிர்வாகம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். இவ்வளோ தண்ணி பாருங்க, காட்டுல வாப்பா, ஃபுல்லாக இறங்கிட்டு தண்ணி. சரி, மெதுவா, நீ இறங்காதா, தண்ணி உள்ள பள்ளம் இருக்கு. இந்த ஃபுல்லாக தண்ணி ஏறிட்டு நிலமை வந்து ரொம்ப தண்ணி ஃபுல்லாக ஏறிட்டு காம்பவுண்டுக்குள்ள தண்ணி ஃபுல்லாக காமிச்சிடலாம்.
ஆமா.
நீ அந்த பக்கம் இறங்கிடாத, இது பள்ளம். எல்லா இடத்துக்கும் தண்ணி இறங்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. இது அப்படியே அதை இழுத்து எனக்கு இருக்கணும், நான் அவனை அதிகாரிக்கு போட்டு விடுறேன்.